ஓம் நமச்சிவாய பற்றி நம்ம ஃபோன் மூலிமா வாக்கு சொல்கிறத வந்து மக்களிடையே ரொம்ப சிறப்பான வரவேற்பு இருக்குது. அதேமாதிரி இந்த பதினெட்டு சித்திரங்கள் அருளாலையும் கருட சித்தர் அருளால் இன்றைக்கி என்னென்னா, பெரும்புதூர்லேருந்து நம்மளுக்கு கூப்பிட்ருக்காங்க. இன்றைக்கி நகை காணாத போயிடுச்சு. அந்த நகை காணாத போனது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற கேள்வியை வச்சு மக்கள் வந்து வாக்கு கேட்டிருக்காங்க. ஐயா அவ்வளோ தூரம் எங்களால் வர முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக இப்போ ஃபோன் மூலிமா வாக்கு பார்க்க போகிறோம். அதை பற்றி எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்துகிறோம். இது என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம்.
ஹலோ.
ஹலோ, ஒரே நிமிஷமா.
ஆ ஆ
ஓம் நமச்சிவாய பற்றி ஓம் கோபாலையா, சக்கர சித்திரையா, பைரவ சித்திரையா, பதினெட்டு சித்திரையா, நோக்கோடி சித்திரையா, கட்டுப்படையா, மூலிகை சித்திரையா, போக சித்திரையா, நாக சித்திரையா, சட சித்திரையா, நோக்கோடி சித்திரையா, முக்கோடி தேவர்களும் வணக்காளியம்மா, நாகாத்தம்மா, பண்ணாரியம்மா, பாளையத்தம்மா, மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, அங்காள பரமேஸ்வரி, அகலம் காத்த தாயே, நீதியோடு உனக்கு கூப்பிட்டு அழைக்கிறேன். எந்த தடையில்லாத அந்த பொண்ணோட பொருள் கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை எந்த தடையில்லாத நல்ல உள்ளத்தை சொல்லிக் கொடு தாயே. அம்மா, நான் கூப்பிட்ட நேரத்தை வந்த தாயே வணக்காளியம்மா. இது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுமா.
இருக்கு. ஆ. யார் எடுத்திருப்பாங்க சாமி?
இது கெ இது கிடைக்கக்கூடிய இல்லை, இது நகை வந்து மிஸ் ஆயிடுச்சு, இது கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத கேள்வி கேட்டிருக்கிறேன். இது கிடைக்குன்னு வந்திருக்குது.
ஆ ஆ
இது யார் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது இப்போ பார்க்க போகிறோம்.
ஆ ஆ. சரி, அது வேண்டாம்.
உங்களுக்கு ம் சொல்லுமா.
ஆ ஆ. என்னது, நான் எங்க எங்க வாஸ்துக்கும் எங்களுக்கும் எப்ப பார்த்தாலும் விரோதமாவே இருக்கு. எதனால?
புரியல. ஆ சரி, இல்லை இப்போ நகை பற்றி என்ன இப்போ என்ன பண்ண அடுத்தது? சக்கரை சித்திரையா, நீங்கள் யாராவது குறி குறி வைக்கிறீங்களா இவங்க மேலே சந்தேகமாக இருக்குன்னு? ஒரு பெண் குழந்தையால ஒரு பெண் குழந்தையால அந்த நகை போயிருக்குதுமா வெளியில். ஒரு பெண் குழந்தையால வெளியில் போயிருக்குது.
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச பொண்ணு தான். ம் இப்போ உங்களுக்கு யாருன்னு தெரியுதா? அது பேர் சொல்லுங்கள். அது பேர் மட்டும் சொல்லுங்கள், நான் கன்ஃபார்மாக இல்லையாங்கிறத நான் சொல்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான். அது யாரு? அந்த பொண்ணு தான் எடுத்துருக்குது. இல்லை, இது இது வந்து சம்திங் உங்கள் மூலியமாக தான் இது போயிருக்குது. ஆமாம், ஆனால் அந்த பொண்ணு தான் எடுத்துருக்குது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாரும் நீங்கள் சந்தேகப்பட மாட்டேன்னு நினைக்கிறேன். அவங்க தான் அந்த வேலையை செஞ்சுருக்கிறாங்க. நம்ம நான் நான் நீங்கள் சொல்லலை, நான் ஒரு பொண்ணு தான் தொட்டுருக்குறான்னு நான் சொன்னேன். அதுக்குண்டான விளக்கத்தை நீங்கள் சொன்னீங்க. அதுக்குண்டான விளக்கம் அதாங்கிறது வந்துருச்சு. அவ்வளோதான் விஷயம். நீங்கள் நல்லா புரிஞ்சிக்கணும். இவங்க இந்த வேலை செஞ்சுருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்க முடியாது. இந்த மாதிரி பத்து ஆயிரம் பார்த்துட்டேன் நான். ஏன்னா உங்களுக்கு இது புதுசாக இருக்கும். சொந்த அண்ணன் அண்ணன் வீட்டு பிள்ளையது தம்பி வீட்டு பிள்ளை திருடிட்டு போகுது.